அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல நான் வந்து கூட தாங்க போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு வாரம் மாட்டு சமையல் வந்து போடலை, போட முடியல. எனக்கு நெட்டு பிரச்சனை அதிகமாக இருக்குது. அது மாதிரி எல்லாரும் ஊருக்கு வந்திருக்கிறதுனால அதுக்குள்ள கூட போட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த கூட வந்து ஒரு பத்து நாள் அது இதே அதிகம் தான் போட்டேன். இப்போ அடுத்து வந்து ஒருத்தவங்க கூட கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ரோலில் வந்து ஒரு குட்டியாக ஒரு கூட தாங்க போட போறேன். அந்த கூட சரி இதையும் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கூட வீடியோவும் சொல்லிட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து ரெண்டு கலரில் இது வந்து போடுறேன். ஆனால் இது ஒரு ரோலில் வந்து இந்த கூட வந்து போட்டுடலாம். இப்போ இதை வந்து அளந்துக்கலாம். இந்த பாருங்க, இந்த ஸ்கேல் வச்சுட்டு ஒரு அடி இது முன்னால் இந்த மாதிரி மேலேருந்து கீழே வந்து அளந்து எடுத்தா இது வந்து ஒரு அடிங்க. இப்போ இதை வந்து நாலே முக்கால் அடி வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து அடுத்து பின்னால மொத்தம் நான் இது வந்து பதினஞ்சு பிங்க் கலர்ல பதினஞ்சும் க்ரீம் கலர் லைட் க்ரீம் கலர்ல வந்து நாலு ஒயரும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நாலே முக்கால் அடி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நாலே முக்கால் அடி எடுத்தாச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒயர் அளவு லேட்டு எல்லா ஒயரையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை கட் பண்ணிடுறேன். பாருங்க, இதுல பதினஞ்சு ஒயரும் க்ரீம் கலர்ல வந்து நாலு ஒயரும் நான் எடுத்திருக்கேன். ஆனா நான் வந்து இது வந்து எனக்கு வந்து கூட வந்து ரொம்ப குட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து பிங்க் கலர்ல திரும்ப வந்து பதினெட்டு ஒயர் வந்து எடுத்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். அது வந்து ஃபர்ஸ்ட் வராது. நான் ஜாயின் பண்றது எப்படி சொல்லிட்டு நான் வந்து காட்டுறேன். அது வந்து அடி ஃபுல்லா போட்டுட்டு நான் வந்து போட்டிருக்கேன். அடுத்து இப்போ வந்து நம்ம க்ரீம் கலர் ஒயர் கட் பண்ண ஒயர்ல இருந்து ஒரு ஒயர் அதுல இருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். அதை வந்து சரிசமமா எடுத்து மடிச்சு எடுத்துக்காங்க. முன்ன பின்ன கொஞ்சம் கூட கட்டையெல்லாம் அந்த மாதிரி இருக்கவே கூடாது. பாருங்க, இது கொஞ்சம் மேலே கீழேமா இருக்கு. இதை வந்து சரிசமமா எடுத்துக்கணும். எடுத்து மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அடுத்து ரன்னிங் ஒயர். இப்போ ரன்னிங் ஒயர் இப்போ மடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த க்ரீம் கலர் ஒயர் அதுல இருந்து மடிச்ச ஒயர்ல இருந்து அளந்து எடுத்துக்கணும். அளந்து எடுத்து அதையும் மடிச்சுக்கணும். அந்த அளந்தது வந்து பின்னால வரணும். அந்த துண்டு ஒயர் வந்து பாருங்க, அதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அந்த கட்டை ஒயர், அதாவது அந்த ரன்னிங் ஒயருக்கு பின்னால வந்து அந்த மடிக்கிற ஒயர் வந்து வரணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ரன்னிங் ஒயர் வந்து முன்னால வரணும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த நாட் வந்து எல்லாத்துக்குமே போட தெரியும். இப்போ நாட் வந்து போட்டுடலாம். இப்போ க்ரீம் கலர் ஒயர் சரிசமாக எடுத்து இதையும் மடிச்சதை எடுத்துட்டு பாருங்க, இந்த மாதிரி தான் நாட் போடணும். நாட் எல்லாத்துக்குமே போட தெரியும். அதனால இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு டைம் காட்டுறேன். அதனால பார்த்துக்கோங்க நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு க்ரீம் கலர் ஒயரையும் எடுத்து ரெண்டு சரிசமமா இருக்கான்னு பார்த்துக்கணும். சரிசமம் இல்லைன்னா, அதாவது முன்ன பின்ன இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னால அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து நாட்டில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சரிசமமா பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இது கொஞ்சம் கட்டையா இருக்கு. நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் லூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒருக்க பார்த்துடலாம். பாருங்க, கரெக்டா இருக்கு. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அடி போடும்போது மட்டும் இந்த மாதிரி அளவு ஃபுல்லா பாத்துக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிரீம் கலரு, அதுக்கடுத்து வந்து ஒரு ஆறு வந்து பிங்க் கலர் இந்த மாதிரி போட்டுக்கிறேன் நான். இப்போ இந்த ரன்னிங் ஒயர்ல எல்லா இதையும் ஃபுல்லா நாட்டெல்லாம் போட்டணும். இப்போ இதே மாதிரி பிங்க் கலர் அதே மாதிரி சரிசமமா மடிச்சு எடுத்துட்டு ரன்னிங் ஒயர்ல கொடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ இப்போ மடிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு ஆறு பிங்க் போடுறேன், அதுக்கப்புறம் ஒரு க்ரீம், அதுக்கப்புறம் ஒரு ஆறு, அதுக்கப்புறம் ஒரு க்ரீம், இப்படி தாங்க நான் வந்து போட்டுக்கிறேன். க்ரீம் வந்து ரொம்ப யூஸ் பண்ணல, ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒயர் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது நான் கடைசியில் வந்து கொஞ்சம் அதிகமாக க்ரீம் கலர் வந்து ரெண்டு பக்கமும் லாஸ்ட்டில் அடி போட்டு முடிச்ச அப்புறம் ஜாயின் பண்ணியிருக்கேன். அது எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் நான் வந்து சொல்கிறேன். இப்போ பாருங்க, இது வந்து அஞ்சு அஞ்சு நாட் போட்டிருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் அஞ்சு தான் போட்டேன், அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து க்ரீம் கலர் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இப்படி க்ரீம் கலர் not போட்டுட்டு அடுத்து வந்து திரும்ப பிங்க் கலர் போட்டுக்கலாம். திரும்ப இந்த மாதிரியே ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சிடணும். இப்போ பிங்க் கலர் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பிங்க் க்ரீம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். பாருங்க, ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ போட்டதுக்கப்புறம் எங்கே முடிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கட் பண்ணணும், ஒயரை வந்து கட் பண்ணணும். இந்த லாஸ்ட் ஒயரும் இந்த லாஸ்ட் ஒயரும் ரன்னிங் ஒயரையும் எடுத்து அளந்துக்கணும். பாருங்க எப்படி அளக்குறேன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த மாதிரி அளக்கணும். அளந்துட்டு ஒயரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணிட்டு அடுத்து வந்து எங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணா எங்க கட் பண்ணணும்னு பாருங்க. இங்கே தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த பக்கம் அது சொல்லுவேன் பாருங்க, இந்த பக்கம் எடுத்துக்கணும். பின்னால கட் பண்ணியிருக்கேன், முன்னால திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். அதே ரன்னிங் ஒயர் வச்சு அதே மாதிரி அளந்துக்கணும். எந்த ஒயர் வச்சு அளந்துக்கணும்னா அந்த லாஸ்ட்ல நம்ம கட் பண்ண பார்த்தீங்களா, ரன்னிங் ஒயர் கட் பண்ண அந்த அளவு ஒயருக்கு அளந்து அளந்து எடுத்துக்கணும். கட் பண்ண ஒயர்ல இருந்து அளந்து எடுத்துக்கோங்க. அளந்து எடுத்து மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த ஒயர் வந்து பின்னால வரணும். அந்த அளந்த ஒயர் வந்து பின்னால விட்டுட்டு ரன்னிங் ஒயர் வந்து முன்னால வச்சுக்கோங்க. திரும்ப சொல்றேன், பின்னால கட் பண்ணிக்கோங்க, முன்னால வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. பாருங்க, இப்போ திரும்ப அதே மாதிரி ஒரு கிரீம் கலரு, ஆறு பிங்க் கலரு, ஒரு கிரீம் கலர், ஆறு பிங்க் கலர், இந்த மாதிரி தாங்க நான் போட போறேன். இந்த மாதிரி ஃபுல்லா போட்டுக்கணும். இதை வந்து ஃபுல்லா போட்டுட்டு திரும்ப அதே மாதிரி நம்ம அந்த ரன்னிங் ஒயருக்கு பார்த்தீங்களா முதல்ல கட் பண்ண பாருங்க, இந்த மாதிரி போட்டுட்டேன். திரும்ப அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு ரன்னிங் ஒயருக்கு பார்த்தீங்களா இந்த அளவு கட் பண்ணிருக்கோம், அதே அளவு எடுத்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு இப்போ இந்த முன்னால முடிச்சிருக்கோம், பின்னால இருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இப்போ கட் பண்ணிக்கலாம். அதே அளவு எடுத்து நான் கட் பண்ணிக்கிறேன் ஒயரை. உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. இப்போ அந்த பக்கம் முடிச்சுட்டு பார்த்தீங்களா, இப்போ இந்த பக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். முன்னால முடிச்சுட்டு பின்னால இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு பக்கம் அந்த பக்கம் போ ஆரம்பிக்கணும், திரும்ப இந்த பக்கம் இருந்து ஆரம்பிக்கணும். இப்படி தாங்க போட்டுக்கிட்டே வரணும். இப்போ திரும்ப பின்னால இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம. அதே மாதிரி தாங்க அந்த ரன்னிங் ஒயர் கட் பண்ற பார்த்தீங்களா, அந்த முன்னால ரெண்டு ஒயர் இந்த அளவுல எடுத்து மடிச்சுக்கணும். எடுத்து மடிச்சுக்கிட்டு அடுத்து வந்து ஒயர் அதே மாதிரி நாட்டு ஃபர்ஸ்ட் கிரீம் கலர், அதுக்கப்புறம் வந்து பிங்க் கலர், இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஃபுல்லா போட்டுக்கணும். இப்போ வந்து இது நான் மொத்தம் வந்து ஒன்பது ஒன்பது அடி வந்து போட்டுக்கிறேன். ஒன்பது வந்து தலை வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதே மாதிரி எல்லாமே முன்ன பின்ன இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, மூணு ரவுண்ட் போட்டாச்சு. இப்போ இதையும் அதே மாதிரி அளவு எடுத்து அளந்து எடுத்து அந்த ரன்னிங் ஒயர் கட் பண்ணி விட்டுக்கோம்னா ரெண்டு சைட்லையும் அந்த அளவு எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அங்கே முடிச்சிருக்கோம். இப்போ திரும்ப இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இந்த மாதிரியே போடுங்க. கூட வந்து இல்லை ஒரு பக்கம் கட்டையாயிடும் ஒயர் வந்து, ஒரு பக்கம் வந்து பெருசாக இருக்கும். அப்புறம் வந்து கூட வந்து முன்ன பின்ன ஆயிடும். கூடைக்கு வந்து ஒயர் வந்து ஒரு பக்கம் கட்டையும் ஒரு பக்கம் சின்னதாகவும் இருக்கும் கூட. அந்த மாதிரி கூட வந்து சரியா இருக்காது. அதனால தான் அப்படி சொல்றது. முன்ன ஒன்று ஒரு பக்கம் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டு எடுக்கணும். இப்போ பாருங்க, எல்லாம் நான் போட்டு எடுத்துட்டேன். இப்போ தாங்க நான் வந்து ஒயர் வந்து க்ரீன் கலர் ஒயர் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். திரும்ப வந்து போட போறேன், அதாவது ஜாயின் பண்ணிக்க போறேன். எனக்கு கூட வந்து ரொம்ப குட்டியா இருக்கிற மாதிரி. அதனால இப்போ என்ன செய்யுங்க, அதே அளவு நாலே முக்கால் அடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா க்ரீன் கலர் ஒயர், அந்த ஒயருக்கு நம்ம வந்து அளந்து எடுத்துக்கணும். ஒயரை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க எப்படி அளக்குறேன்னு சொல்லிட்டு பாருங்க. உங்களுக்கு கூட குட்டையாயிடுச்சு, கம் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்க ஜாயின் பண்ணி போடுங்க. அடி போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பாருங்க இந்த மாதிரி எடுத்து மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இப்போ அதுல இருந்து நாட் போடணும் சைட்ல ஏட்டு. அது சைடில் உள்ள ஒயருங்க எப்பவுமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதனால முன்ன பின்ன வராது. அதனால நம்ம நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டுட்டு ரெண்டு ஒயரும் சரிசமமா இருக்கான்னு பார்த்துக்கணும். முதல்ல எப்படி செக் பண்ணணுமோ அதே மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கணும். கொஞ்சம் கட்டை சின்னதாக பெருசாக இருந்துச்சுன்னா, குட்டையா இருந்துச்சுன்னா நம்ம அதே மாதிரி முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து இப்போ அந்த முன்னால இருக்கு பார்த்தீங்களா அந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். இப்போ அந்த ரெண்டு ஒயரையும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ பாருங்க கொஞ்சம் சின்னதாக இருக்கு, அதனால நம்ம கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க இந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ திரும்ப பார்த்துடலாம். பாருங்க கரெக்டாக இருக்கு. இப்போ இந்த ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக அதே மாதிரி போட்டுடலாம். இப்போ நாட்டெல்லாம் போட்டுட்டு திரும்ப அந்த பக்கம் அதே மாதிரி ஜாயின் பண்ணி நாட் போட்டுக்கணும். பாருங்க ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பக்கம் ஒவ்வொரு நாட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஃபுல் ரவுண்டு சுற்றி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த பக்கம் முடிச்சிருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து சுத்த வந்து ஆரம்பிக்கணும். அங்கே முடிச்சிருக்கோம்னா அந்த பக்கம் வந்து சுத்த ஆரம்பிச்சிடலாம். இப்போ சுற்றி எப்படி ஆரம்பிக்கிறது, இது வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக தான் நான் வந்து போடுவேன். ஒரு ஒரு சிலவங்க வந்து ஏணிப்படி முடிச்சு போடுவாங்க நிறைய, அதெல்லாம் வந்து போடுறது ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் அந்த மாதிரி ஏணிப்படி முடிச்செல்லாம் போட மாட்டேன். போட தெரிஞ்சனால அது நான் போடுறதில்ல. நான் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடிச்சிடுவேன். அது எப்படின்னு பாருங்க, இந்த இந்த மாதிரி மடிச்சுக்காங்க. ஒரு ஜான் அளவுல மடிச்சு பின்னால் விட்டுக்காங்க. அந்த ஒயரை வந்து ரன்னிங் ஒயர் வந்து முன்னால் இருக்கட்டும். இந்த மாதிரி விட்டுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த சின்ன ஒயரை பின்னால் விட்டுட்டு இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஃபுல்லாக சுற்றி போட்டுக்கலாம். சுற்றி ஒரு ரவுண்ட் வந்து வந்துடலாம். இப்போ நான் இது வந்து ஃபுல் கூட வந்து ஒயர் வந்து நான் போடலங்க. இந்த சுத்து வர அளவுக்கு எப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். ஆனால் ஃபுல் ஒயர் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ எல்லா நாட்டும் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, ஃபுல்லாக நாட்டு எல்லாம் போட்டுட்டேன். ஃபுல் சுத்து ஒரு சுத்து போட்டாச்சு. இப்போ பாருங்க, இப்போ பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு நாட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த சின்ன ஒயர் இருக்குது பாத்தீங்களா, இப்போ இன்னொரு இது அதை வந்து விட்டுறணும். அதை வந்து சேர்க்கக்கூடாது. அதை சேர்க்காம அதை விட்டுட்டு அந்த முன்னால போது ஒயர் பாத்தீங்களா, அதுல தான் நாட் போடணும். நல்லா பாத்துக்கோங்க. அந்த கட்டை ஒயரை விட்டுருங்க, அந்த நடுவில் விட்டுட்டு இதை சேர்த்து நாட் போட்டுக்கணும். இதுதான் மூளை முடிச்சு அப்படிங்கிறது. முடிச்சு அதாவது எங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க, முக்கு ஒடிச்சு விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூடையை வந்ததுக்கு வந்து இந்த மாதிரி தான் செய்யணும். இது வந்து இது வந்து ரொம்ப சிம்பிளா ஈஸியாகவும் இருக்கும். இது வந்து பாருங்க, ஒடிச்சு விட்டாச்சு. இதுதாங்க இது வந்து இதுதான் கூடையோடி முதல் இது முக்கு. இப்போ அந்த கட்டை ஒயர் வந்து சின்னது விட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த அந்த ஒயருங்களை வந்து சொருவி விட்டுறணும். ஃபுல்லாட்டு சொருவி விட்டுருங்க. நான் பாருங்க எப்படி சொருவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த மாதிரி சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக சொருகி விட்டுறணும். அவ்வளோதாங்க. இப்போ கூடை வந்து நல்லா சுத்து போட்டுக்கிட்டே இருக்கணும். க்ரீம் கலர் எப்போ சேர்க்கணும், பிங்க் கலர் எப்போ சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல வந்து போடுறேன். இப்போ ஒரு ரவுண்ட் க்ரீம் கலர் போட்டாச்சு. அடுத்தது வந்து பிங்க் கலர் வந்து போட்டுட்டே வரலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.